ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய நேம் சத்யபாமா. Trichy Mathumahi lifestyle சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி எனக்கு ஸ்கூல் லீவுங்க, அதனால் கொஞ்சம் பேப்பர் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. எப்போதுமே காலையில் பேப்பர் நைட்டு படிப்பேன், இல்லாட்டி திரும்ப எப்போ டைம் கிடைக்குதோலாம் பார்ப்பேன். ஆனால் பேப்பர் டெய்லி படிப்பேன். வாசிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம டெய்லி வந்து கையில் எப்பொழுதுமே எல்லார் கையிலுமே மொபைல் இருக்குது. அதுவும் பட்டன் செல்லேருந்து இப்போ எல்லாருமே ஆண்ட்ராய்டு மொபைலு, ஐஃபோன் மொபைல் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாம் ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச காமெடியாக இருக்கட்டும், இன்ஸ்டா ரீல்ஸாக இருக்கட்டும், ஒரு ஒரு வாட்ஸ்அப்புன்னு தொடங்குனா அப்படியே நேராக இன்ஸ்டா போயிட்டு, அப்படியே நேராக ஃபேஸ்புக் போயிட்டு, அப்படியே டெலிகிராம் போயிட்டு, இன்னும் என்ன என்னெல்லாம் சோசியல் மீடியா ஆப் இருக்கோ எல்லாத்துலேயும் ஒரு ரவுண்டு வந்துடுவோம். அப்படி என்ன தான் வந்தாலும் இந்த மாதிரி நியூஸ் படிக்க நேரடியாக பேப்பரில் ஒரு ஒரு எழுத்தாக பார்த்து படித்து அந்த உணர்வுகளோடு படிக்கிற அந்த உணர்வுகளோடு படிக்கிற ரசனை வேறு எதுலேயுமே வராதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீட் தேர்வுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் மீண்டும் வழக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்த அனைத்து சட்டமன்ற கூட்டத்தில் அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டத்தில் மன்னிக்கணும் முடிவு. அதிமுக பாரதிய ஜனதா புறக்கணிப்பு. ஒரு பக்கம் நீட்டு தேர்வுக்கு வந்து புறக்கணித்து கோரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, பசங்கள்லாம் இறந்துட்டுருக்காங்க. அதுவும் கோச்சிங் கிளாஸு போயிட்டு அதுக்கான முயற்சி எடுத்தும் பிள்ளைங்க இறந்து போகிறது ரொம்ப வந்து கஷ்டமானது. அரசு மரியாதையுடன் குமரி ஆனந்தன் உடல் தகனம், தலைவர்கள் அஞ்சலி. எழுபத்தி இரண்டு குண்டுகள் முழங்க இலக்கிய செல்வர் குமரி ஆனந்தன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்திய போது எடுத்த படம். அருகில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளார். நாடாளுமன்றத்தில் முதன் முதலில் தமிழில் பேசியவர் குமரி ஆனந்தன். இப்போ இது எதுக்கு இதை வாசிக்கிறேன் அப்படின்னா, இப்போ சமீப காலமாக பார்க்குறேனுங்க, எதனா ஒரு தலைவர்களோ இல்லை யாரோ ஒருத்தவங்க பிரபலங்கள் பிரபலங்களை இறந்து போனால் தானே பேப்பரில் போடுவாங்க. அப்போ அவங்கள பற்றின செய்திகள்லாம் நிறைய வருது. அப்போ அந்த செய்தியெல்லாம் நம்ம கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பொது தேர்வுகள், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம், குரூப் எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அது கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். செய்தி பேப்பரில் நல்லதும் வரும், கெட்டதும் வரும், எல்லாம் இருக்கும். ஆனால் நமக்கு தேவையானதை நம்ம படிச்சுக்கிட்டால் நல்லது. இந்த சாணக்கியன் சொல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சம்பாதிப்பவனை விட சேமிப்பவனே சிறந்தவன். அதாவது நம்ம ஒரு பத்து ரூபா வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரூபாயாவது சேமிக்க கற்றுக்கணுங்க. அப்போ உள்ள அப்போ உள்ள கிடையாது, மேக்ஸிமம் பொம் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, கடுகு டப்பா, மிளகு டப்பா, ஜீரக டப்பா, அது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு வச்சுருப்பாங்க.
அப்போ எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, டெய்லி ஒரு சிறை அரிசி எடுத்து போட்டோம் அப்படின்னா அரிசி தீரும்போது நம்ம ஒரு ஒரு சிறை எடுத்து போட்ட அரிசி வந்து நமக்கு வந்து அது அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் அரிசி இல்லாத சமயத்தில் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு உதவுமா. அதனால் சேமிப்பு பழக்கம் எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மீண்டும் எகிரியது தங்கம் விலை, பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் உயர்வு. ஒரே நாளில் இரண்டு முறை மாற்றம். இதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. தங்கம் ரேட்டு போகிறத பார்த்தா நம்ம இனிமேல் பேப்பரில் தான் தங்கத்தோட படத்தை வரைஞ்சி கழுத்தில் கையில் எல்லாம் மாட்டிக்கணும் போல். படிக்கிற நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, தங்கம் விலை இவ்வளோ உயருது இவ்வளோ உயருதுன்னு மிடில் கிளாஸ் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆனாலும் விலை உயர்ந்தாலும் ஒரு பக்கம் தங்கம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அடுத்தது பாருங்கள், இலுப்பூரில் தரம் தூக்கி பிடாரியம்மன் கோவில் தேரோட்டம். எங்கள் ஊர் கோவிலுங்க. திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஃபுல்லாக ஏன் எல்லா மாவட்டத்துலேயும் திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. புதுக்கோட்டையில் சாலையோரம் குப்பைகளை தீ வைத்து எரிப்பதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும், தீயணைப்புத் துறையினர் அறிவுறுத்தல். மாவட்டத்தில் ஒன்பது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நீட் ஜேஇஇ தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு தொடக்கம். குரூப் ஒன் தேர்வு முடிவு வெளியீடு. பிரபல நிறுவனத்தில் படித்த மாணவர்கள் சாதனை. முதல் ஐந்து இடங்களில் மூன்று இடங்களை பிடித்தனர். இந்த நியூஸ் எல்லாம் படிக்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன்னா படித்து ஒரு வேலைக்கு போயிட்டு அதை ஒரு அச்சீவ் பண்ணும்போது அதில் வர சந்தோஷமே தனிதானே. இப்போ எனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன். முன்னாடிலாம் படிக்கணும் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் எனக்கு சுத்தமாக கிடையாது. இருந்தாலும் நம்மளும் படிப்போம், நமக்கான முயற்சியை கொடுத்துக்கிட்டே இருப்போம். கடவுள் கண்டிப்பாக எதனா ஒரு நல்ல வழி காமிப்பார். குரூப் எக்ஸாம் படிக்கிற எல்லாருக்குமே சீக்கிரம் நல்லபடியாக வேலை கிடைக்கணும். என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நியூஸ் பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் அறிமுகமான ஒரே வாரத்தில் வாலிபருடன் எட்டு வயது சிறுவனின் தாய் ஓடிப்போய் திருமணம். வீடியோவை பார்த்து கணவர் அதிர்ச்சி. ஓடிப்போய் திருமணமா? அந்த நியூஸை எப்படி போட்டால் மக்கள் எப்படி கவர்ந்து படிப்பாங்க அப்படிங்கிறத இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். அந்த அந்த தலைப்பை பார்க்கும்போது ஆ இதை படிக்கணும், இதை பார்க்கணும் அப்படின்னு தோணும். அதுக்கு இதான் எடுத்துக்காட்டு. ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறோம், சோசியல் மீடியா எவ்வளவோ இருக்குது, நம்ம பயன்படுத்துகிறதுல தாங்க இருக்குது. எதுவும் அளவோடு இருந்தால் நல்லாயிருக்கும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. நமக்கு எல்லா ஃப்ரீடமும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத அதை மிஸ்யூஸ் பண்ணால் இப்படி தான் கிடக்கும், அப்படியே ஹெட் நியூஸாக வந்துடும். அதனால் மொபைலை யூஸ் பண்ணுறவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள், நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.
அடுத்தது சட்டசபை செய்திகள். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, எனக்கு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது. அதில் எவ்வளோ புரிஞ்சுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அடுத்தது பாருங்கள், மணப்பாறை அருகே மோட்டார் சைக்கிள் மீது லாரி மோதி கல்லூரி மாணவர்கள் இரண்டு பேர் பலி. மற்றொரு விபத்தில் இரண்டு தொழிலாளர்கள் சாவு. ஒரு நியூஸ் பேப்பரை பார்க்குறோம் அப்படின்னா எதனா ஒரு சாவோ, ஒரு கற்பழிப்போ, ஒரு பாலியல் வன்கொ வன்கொடுமையோ இது இல்லாமல் அந்த செய்தியே நிறையாதுங்க. என்ன பண்ணுறது? இன்னும் செய்திலாம் இருக்குது, அவ்வளோதாங்க. நான் முக்கியமான செய்தியை தான் நான் உங்களுக்கு ரீட் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் ரீட் பண்ணி காமிச்சது பிடிச்சா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நான் வந்து படிக்கிறதெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதாவது வீட்லேயே இருந்து படிக்கிறது வேறு, வீட்டில் இருந்து வீட்டு வேலையை பார்த்து ஸ்கூலுக்கும் போயிட்டு ஸ்கூலில் உள்ள வேலையை முடிச்சுட்டு திரும்ப குழந்தைங்கள பார்த்துட்டு வீட்டுக்காரரை பார்த்துட்டு வீட்டில் என்ன வேலையோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்பப்போ கிடைக்கிற டைம்லாம் படிக்கிறது இருக்கே, அது வந்து என்ன சொல்கிறது. இப்போ தான் ஒரு மோட்டிவேஷன் ச பார்த்தேன். குடும்ப தலைவிகள் ஒரு மார்க் எடுக்கிறது நூறு மார்க் எடுக்கிறதுக்கு சமம் அப்படின்னு. ஆனால் அது பத்தாது, முடிஞ்ச வரைக்கும் படிங்க. கல்யாணம் ஆகாத பொண்ணுக்கெலாம் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், படிச்சிட்ருக்கோங்க, அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், உங்கள் கையில் வருமானம் வந்தால் நீங்கள் எது வேணாலும் துணிச்சலாக செய்யுங்க. உங்கள் கையில் வருமானம் இல்லாமல் அடுத்தவங்களை எதிர்பார்த்து இருக்காதீங்க. மெயினாக பெண்களுக்கு சொல்கிறேன், உங்கள் கையில் வருமானம் இருந்து ஒரு வேலையோ எதனா ஒரு நிலையான சம்பளம் உங்கள் கையில் இருந்த பிறகு உங்களோட புதிய வாழ்க்கையை தொடங்குங்க. அவ்வளோதாங்க என்னோடய வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கங்க.